வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN இருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரையை வச்சு தான் ஒரு சூப் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு இது ஆரோக்கியமானது. அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பூண்டு ஒரு மூடியில் பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு பங்கு தேங்காய் எடுத்து அதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி, மிளகு, ஜீரகம் அரை அரை டீஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகா. மொத்த பொருள் இதுதான். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிடுத்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டியது. மிளகு ஜீரகம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையாக போடுறத விட இந்த எண்ணெயில் நல்லா வறுத்து போடும்போது வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பு. எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து மிளகு ஜீரகம் இந்த காஞ்ச மிளகாலாம் நல்லா ஆட் பண்ண வேண்டியதுதான். இந்த வரமல்லியும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு ஜீரகம் வரமல்லிலாம் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். பார்த்தீங்கன்னா நம்ம சமையலில் நம்ம அடிக்கடி இதெல்லாம் சேர்க்கணும். பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகத்தையும் இந்த மல்லி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம சமையலில் சேர்க்கணும். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். பச்சையாக சேர்க்கறத விட எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி சேர்க்கும் போது தான் ருசி கூடுதலாக இருக்கும். பார்த்திங்கன்னா எந்த சமையல்லையும் ஆகட்டும், இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் பச்சையாக நம்ம ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். வெங்காயம் லேசாக நல்லா வதங்கிடுத்து இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு நம்ம. இது கூட பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு கிட்டத்தட்ட அறநூறு மில்லி தண்ணி இதில் ஆட் பண்ணணும். இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்த பிற்பாடு நம்ம கீரை இதில் ஆட் பண்ணணும். நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் எடுத்து இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வெந்துட்டுருக்கும் எல்லாமே பார்த்திங்கனாக்கா. இது கூட நம்ம முருங்கைக்கீரை ஆட் பண்ண வேண்டியது தான். முருங்கைக்கீரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதுவும் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக இது கூட மஞ்சள்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுத்து. நெய்யில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சியில் ஊற்றிட்டு அப்படியே தேங்காய் பால் ஊற்ற வேண்டியதான். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இருந்தால் கூட நம்ம கரைச்சி ஊற்றலாம். ஆனால் தேங்காய் பால் ஊற்றும் போது தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நெய் போட்டு சோம்பு போட்டு நம்ம தாளிச்சிடலாம். கண்டியில் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவோம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிடலாம். சோம்பு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருது. இப்போ நம்ம அந்த சூப்பில் அதை ஆட் பண்ண வேண்டியது தான். தேங்காய் பால் இதில் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு கொதி தான் வரணும் பார்த்தீங்கன்னா. தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதி விடக்கூடாது. நம்ம பெரியவங்க பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே எடுத்து வச்சுன்னு சாப்பிட்லாம். கீரையோடு சேர்த்து ஸ்பூன் போட்டு அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துருங்க. கீரையே இல்லாத ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின்லாம் ரொம்ப அதிகமாகும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். வீக்லி ஒன்ஸாவது இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி சூப் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளாக செஞ்சு சாப்பிடணும்.
தேங்காய் பால் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துடுது. இப்போ கேஸை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி காட்டுறேன். நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு தான் நான் ஒரு சத்தான ஒரு சூப் செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்ப சிம்பிளானது பார்த்தீங்கன்னா, அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம குடும்பத்தில் இருக்க சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஜூஸை வரைக்குமே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கொடுத்தா கூட போதும், அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாள் பூரா நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த சூப் வச்சு குடிக்கிற அன்னைக்கு நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது நமக்கே தெரியும். பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.